ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் டவுன் ஹால் மணிக்கூண்டும்பாங்க. கரெக்டாக இருக்கும் பாருங்க. அதுக்கு ஜஸ்ட் ஒரு பத்து ஸ்டெப் நீங்கள் நடந்து வந்தீங்கனாலே போதும். லெஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸ் கடை போட்டிருப்பாங்க. அதான் பூம்புகார் டவுன் ஹால் பக்கத்துலேயே பூம்புகார் பில்டிங் இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் பாருங்க, இந்த மாதிரி லைனாக டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க. பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த கட்டில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துருங்க. எங்கேயுமே நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம், நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் பாருங்க, இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாமே போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அப்படியே வந்துருங்க. சைடில் பாருங்கள், இந்த மாதிரிலாம் இருக்கும். ஃபுல்லாமே வந்தீங்கன்னா சரியாக வந்து ஒரு ஆபிதா ஹோட்டல்னு ஒன்று இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் தான் நம்ம கட்டில் திரும்பணும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க. ஸ்ட்ரைட்டாக வந்துருங்க, எங்கேயுமே திரும்ப வேண்டாம். இங்கே பாருங்க, இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க. அந்த ஆபிதா ஹோட்டல் ஒன்று இருக்கா, ரெட் கலர் போர்டில் பில்டிங்கில் இருக்கு பாருங்க. ஆபிதா ஹோட்டல், எல்லோ கலர் போர்டில் ஆஜியார் ஹோட்டல். அதுக்கு ஜஸ்ட் இப்போ பாருங்க, இது ஆஜியார் ஹோட்டல், ஆபிதா ஹோட்டல். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் நீங்கள் திரும்பினீங்கன்னா நம்மளோட கடை தெரியும். ஸோ லக்கி சில்க்கு பெரிய போர்டு அங்கே போட்டிருப்பாங்க, கிரே கலரில். பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க, உங்கள் மேலே போட்டு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கான் போட்டு பாருங்க. இதுதான் நம்ம ஷாப்பு. இங்கே பாருங்க, இதுதான் நம்ம ஷாப்பு. கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆடு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். ஸோ நம்ம லக்கி சில்க்ஸ் எங்க இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட் இருக்கு. கோயம்புத்தூர் உட்கறதுக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட் இருக்கு. இன்னைக்கு நம்ம கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாணி காட்டன் பார்க்க போறோம். ஸோ ஸ்னேகா சில்க் பார்க்க போறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் saree பார்க்க போறோம். அதுக்கப்புறம் ஃபேன்சி டசர் சில்க்கு, அப்புறம் போச்சம்பள்ளி சில்க், இது எல்லாமே ஆல் வெரைட்டிஸ் மிக்சிங்ல தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஒரு சூப்பரான ஒரு ரேட்டில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ரேட்டு வெறும் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு யாருக்கு வேணுமோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சரி நம்ம சீக்கிரமா பார்க்க ஒரு சில்க் காட்டன் saree தான் பார்க்க போறோம். ஸோ ஆக்சுவல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். ஸோ இப்போ நம்ம ஆஃபர்ல ஒரு ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் கொடுக்குறேன்னா சான்ஸே இல்லை. ஸோ சீக்கிரமா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இப்போ பாருங்க, அடுத்தடுத்து கலர்ஸ் ஒவ்வொன்றா காமிக்கிறோம் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ இதோட முந்தானியும் காமிச்சிடுறேன், பிளவுஸையும் நான் காமிச்சிடுறேன். ஸோ எவ்வளோ அழகா நீங்களே பாருங்க. ஸோ அழகான ஒரு silk cotton saree. So body ஃபுல்லாமே இந்த டிஜிட்டல். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. ஸோ பிளவுஸ் நான் காமிச்சிடுறேன் பாருங்க. ஸோ நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு யூனிக்கான பிளவுஸ் தான் வரும் இதுல. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு டாட் பிளவுஸ் வரும். ஸோ இங்க இருக்கு பாருங்க, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ். சின்ன சின்ன புட்டா போட்ட மாதிரி பிளவுஸ் வரும். ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். இது மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பல்லு தான் வரும். இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு கலர். இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கிராண்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். அது முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கு இந்தியால சரி எங்கேயுமே யாராலையும் கொடுக்க முடியாது, நம்ம லக்கி சில்க்ஸை தவிர. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் ஒவ்வொரு விதமா இருக்கும் நம்மள்ட்ட. பாருங்க, டிஜிட்டல் பிரிண்டோட, அதாவது டிஜிட்டல் டிசைனோட கொடுக்குறோம். பிரிண்ட்னா பிரிண்ட் கிடையாது, டிஜிட்டல் டிசைன். அது சூப்பரா இருக்கும், ஃபுல்லா ஃபிளவர் பேட்ச்ல. ஸோ அடுத்து காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க, செம்ம கிராண்டா இருக்கும். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, டிஜிட்டல் saree. So இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ எல்லாமே யூனிக்கான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ பார்க்க பார்க்க ஒவ்வொரு டிசைனுமே, அது இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை. கண்டிப்பா தீபாவளிக்கு நம்ம ஷாப் கொண்டு விசிட் பண்ணி பாருங்க. எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோன்னு பாருங்க. சரியான கலெக்ஷன்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருப்போம்.
ஃபுல்லாமே வந்து எல்லாமே புது புது டிசைன், புது புது கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் நம்மள்ட்ட இருக்கும் மேக்ஸிமமே. ஸோ டக்குன்னு வாங்க, விசிட் பண்ணுங்க. என்ன கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணுமோ தாராளமா நீங்க ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிட்டு போங்க. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க, பர்பிள் கலரு. ஸோ அதுக்கு பாருங்க எவ்வளவு அழகான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க பாருங்க, கிரீன் கலர்ல. ஸோ இதெல்லாம் நீங்க பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஸோ எப்பறம் இவங்களால இவ்வளோ ரேட்டுக்கு, அதுவும் வெறும் முன்னூத்தி தொண்ணூறு எப்பறம் இந்த மாதிரி சாரி கொடுக்க முடியும், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம கலெக்ஷன்ஸ், டிசைன்ஸ், ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருப்போம். ஸோ இங்க பாருங்க சில்க் காட்டன் சாரியில ஸோ ஒரு அழகான பாடி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி நல்ல ஒரு பார்டரோட செம்ம அழகான சாரி. பார்ட்டி வேர்கள் நீங்க சூப்பரா வேர் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அந்த அளவுக்கு டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க, செம்ம அழகான கலெக்ஷனு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, செம்ம சூப்பரான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர். ஸோ அடுத்து டிஜிட்டல்ல. ஸோ இங்க பாருங்க இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ நல்ல ஒரு அருமையான ஒரு பிங்க் கலருக்கு நல்ல ஒரு ப்ளூ கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு யூனிக்கான கலெக்ஷனு. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு சில்க் காட்டன்ல ஃபுல்லாமே பெரிய பார்டர், நல்ல ஒரு ஃபேன்சி பார்டரோட டிஜிட்டல் டிசைன்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. செம்ம அழகான ஒரு கலெக்ஷனு. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க சாரி. நல்ல ஒரு லைட் கலருக்கு நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சான்ஸே இல்லைம்மா. ஸோ அவ்வளோ அழகா இருக்கும் ஒவ்வொரு கலெக்ஷனுமே. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு பெரிய ஃபிளார் லீவ் டிசைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு அழகான ஒரு சாரி ப்ளூ கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கிராண்டான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு, நல்ல ஒரு அருமையான ஒரு கிரீன் கலருக்கு ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பார்டர் டைப்ல. இதுவுமே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே டோட்டலா. ஸோ இப்போ தரலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க கல்யாணி காட்டன். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர்ல ஃபுல்லா கோல்டன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. முந்தானி சூப்பரா இருக்கும். ஸோ சின்ன ஃபங்க்ஷனுக்கு நீங்க வேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு, மிஸ் பண்ணிடாதீங்க. சாஃப்ட் மெட்டீரியல் தான் எல்லாரும் வேர் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ். ரொம்பவே நைஸ். அதாவது சாஃப்ட் மெட்டீரியல் டிரான்ஸ்பரண்ட் இருக்காது. நல்ல ஒரு வாஷபிள் குவாலிட்டின்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஸோ இதுல உள்ள கலர்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ மெரூன் கலர் வேணுங்கிறவங்களுக்கு மெரூன் கலர் எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபரோட சேர்ந்து நான் ஜாயின் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இந்த ஆஃபர் வந்து ஸ்டாக் இருக்கிற வரை தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் ரெகுலரா அந்த ரேட் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. ஸோ சொல்லிடுறேன். ஸோ அழகான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிரீன் கலர் தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம். ஸோ எல்லாமே ஹேண்ட்லூம் சில்க்கு ஈக்குவலான ஒரு சாரின்னு சொல்லலாம். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு ரெட் கலர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்களா. ஸோ ரெட் கலர் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. மெரூனிஷ் ரெட் கலர்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோ அழகா இருக்கு. வித்தியாசமான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அருமையான நேவி ப்ளூ கலர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ நேவி ப்ளூ கலருமே கொண்டு வந்திருக்கேன். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூர் நேவி ப்ளூ கலருக்கு நல்ல ஒரு கோல்டன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம சூப்பரா இருக்கு லுக் வைஸ். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஸ்னேகா அடுத்தது பர்பிள் கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. Pure purple colour.
ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்குமா. ஒவ்வொரு கலருமே ஸோ தெளிவான ஒரு கலர் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ரெகுலர் கலர் கிடையாது எல்லாமே. ஸோ கல்யாணி காட்டன் ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஸோ மெயினாக வியாபாரம் பண்றவங்களாம் வந்து கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி ஒரு டைம் விசிட் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், ஒரு கிரீன் கலருக்கு ஒரு அழகான ஒரு கோல்டன் பார்டர். ஸோ எல்லாமே த்ரீ நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் தான் வரும். ஸோ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது ஸ்னேகா சில்க் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அழகான ஒரு pure Sneha silk saree. So body ஃபுல்லாமே பிளைன் டைப் ஜக்கார்ட்ல கொடுத்து பார்டர் மட்டும் ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான கலெக்ஷனு. நீங்க ஒரு சில்க் சாரிக்கு ஈக்குவலான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம் இதை பொறுத்த வரையும். ஸோ குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா செம சாஃப்டா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்து காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கோல்டன் கலர் ஸ்னேகால செம்ம டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன்ஸ்மா. அங்க பாருங்க, பிளெயின்ல ஜக்கார்ட் பார்டரோட கிளாஸான ஒரு சூப்பரான ஒரு சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு கோல்டன் கலருக்கு ஒரு அழகான ஒரு சாரிங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருப்பாருங்க பார்டர் டிசைனு. ஸோ பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அட்டகாசமா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான டபுள் கலரு எவ்வளவு அழகா இருப்பாருங்க, ஒரு பிங்கிஷ் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு சாரி, கிரீன் வித் ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர், பெப்சி ப்ளூ கலர்ல உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ முந்தானி டிசைன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அது இந்த ரேட் அப்படிங்கும்போது ஸோ யார் வேணாலும் சீக்கிரமா நீங்க புக் பண்ணிக்கலாம். அவ்வளவு அழகான ஒரு சாரி. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு கலர் இருக்கு பாருங்க, ஒவ்வொரு டிசைன்லயுமே சூப்பர் சூப்பர் கலர் எல்லாமே பாருங்க. எவ்வளவு டபுள் கலர்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு மெரூன் கலரு. ஸோ மெரூன்னா இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு மெரூன் கலர்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு நேவி ப்ளூ கலர்ல ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே அழகா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே ஸோ ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலர் மாதிரி ஒரு அழகான பார்டர் கொடுத்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர் காம்பினேஷன்ல பாடி கொடுத்துருக்காங்க. ஸோ கிளாஸான ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலருக்கு அதுக்கு பாருங்க எவ்வளோ அழகா இருப்பாருங்க. நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கிராண்டான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ அடுத்தது காமிக்கும் பாருங்க, அழகான ஒரு பர்பிள் கலரு. ஸோ அதுக்கு வந்து பிங்க் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே அழகான ஒரு நீட்டான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூ உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கிறது எல்லாமே உங்களுக்காக நான் போட்டுட்டேன். ஸோ இதுல எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ண வேண்டாம். வெயிட் பண்ண வெயிட் பண்ண சாரி அவைலபிள் கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் முடிஞ்சு நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேற கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.